தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மேக்னா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு கரிவர்தனுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மேக்னா வந்து ஒருத்தரை காதலிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் டிவி மீடியால எல்லாமே நம்ம தமிழோட டிபியும் தமிழோட ப்ரொஃபைலும் வருது. இதை பார்த்ததும் வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே போயிட்டு நம்ம சரஸ்வதி வந்து தமிழ் என்ன இது, என்ன நடந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டதும் எதை பற்றி கேட்குறேன்னு சொன்னதும் அந்த நியூஸை காட்டுறாங்க. இது ஏதாவது பொய்யான நியூஸாக இருக்கும், இரு நான் வந்து மேக்னாக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மேக்னாக்கு கால் பண்ணி, என்ன மேக்னா இங்கே நியூஸ் எல்லாம் இப்படி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, நீங்கள் என்ன விரும்புறீங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் கூட சீக்கிரம் கல்யாணம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தமிழ் அது வந்துடுறாங்க. மேக்னா இந்த மாதிரி நம்ம எப்பவுமே நடந்துக்கலையே, நம்ம ஜஸ்ட் நல்ல ஃப்ரெண்டாக மட்டும் தானே இருக்கோம், இப்படி ஒரு நியூஸ் பரப்புனது யாரு, எனக்கு ரொம்பவே கோவமா இருக்கு, அவங்க யாருன்றதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க தமிழ். இதை கேட்டது மேக்னாவுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன இது, நம்மளுடைய கல்யாணத்துக்கு காதலுக்கு ஓகே சொன்னாரு, இப்போ வந்து இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு மேக்னா ஷாக் ஆகுறாங்க. இப்போ வாத மேக்னாவுக்கு உண்மை தெரியுமா, தமிழ் மேக்னாவுக்கு உண்மை புரிய வைப்பாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.